எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen இல் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சாம்பார். சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் இதில் 3/4 டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துருக்கேங்க. இது வந்து கழுகி குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே காய் கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், ஒரு கேரட்டு இதெல்லாம் போட்டு சாம்பார் செய்யலாம். பருப்பு குக்கரில் வேக வச்சதுங்க. 2 விசில் விட்டு இறக்கிக்கிறேன். அதோட எல்லாம் காயெல்லாம் போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் கட் பண்ணது, முருங்கைக்காய் போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு கேரட்டு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டுக்கலாங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி. புளி கரைச்சி வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு கல்லுப்பு. பருப்பில் வேக போட்டிருக்கேன். இது எல்லாமே கலந்து வேக வச்சுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு கடைசியாக தாளிச்சிக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. தாளிச்சிக்கலாம். அதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள். வதங்கிருச்சுங்க. வெங்காயமெல்லாம் போட்டு குழம்புல கொட்டிக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்த்துடலாங்களா? டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்காயெல்லாம் பார்த்தீங்களா அளவாக வெந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.